ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ மனதார நினைத்தவர் உன்னை அழைத்து பேச வேண்டும் என்று நீ என்னிடம் கோரிக்கை வைத்துக்கொண்டே இருக்கிறாய். கவலை கொள்ளாதே. உன் உயிரான உறவு உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா இன்னும் ஒரு மணி நேரத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு இதை மட்டும் இந்த சக்கரத்தை பார்த்து மனதார 3 முறை சொல்லிவிடு. எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன்னுடைய வாழ்க்கையில் உன் மனம் விரும்பும் உறவு யாராக இருந்தாலும் உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா உறுதியாக ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு இரு. நீ யாரோடு மனதார பேச வேண்டும் என்று நினைக்கிறாயோ அவர் மனதை மாற்றி உன்னிடம் பேச வைக்கிறேன். யாருடைய பிடியில் உன் உயிரான உறவு சிக்கியிருந்தாலும் அவரை உன்னிடம் பேச வைக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. எது ஒன்று நடக்க வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ அதை இந்த பிரபஞ்ச சக்தி உறுதியாக நிறைவேற்றி தரும். உனக்கானதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். உன் மனதார இதை மட்டும் 3 முறை சொல்லிவிடு. எந்த உறவாக இருந்தாலும் இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன்னை அழைத்து பேசுவார். பிரபஞ்சமே பிரபஞ்சமே, என் மனதிற்கு பிடித்தவரை என்னிடம் பேச வைத்ததற்கு கோடான கோடி நன்றிகள். பிரபஞ்சமே பிரபஞ்சமே, என் மனதிற்கு பிடித்தவரை என்னிடம் பேச வைத்ததற்கு கோடான கோடி நன்றிகள். பிரபஞ்சமே பிரபஞ்சமே, என் மனதிற்கு பிடித்தவரை என்னிடம் பேச வைத்ததற்கு கோடான கோடி நன்றிகள் என்று உன் மனதார 3 முறை சொல்லிவிடு. யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பம் இன்னும் ஒரு மணி நேரத்தில் ஏற்படும் என்பதை உன் சாயப்பா இந்த நேரத்தில் உனக்கு தெள்ளத் தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன். நம்பிக்கையோடு இரு. நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும்.